அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனிய சிந்தனை தப்சீரிலிருந்து சூரா அல் துஹா தொடர், வசனங்கள் பதினாலு தொடக்கம் பத்தொன்பது வரை. வெற்றியின் அடிப்படை. இறை தூதை ஏற்றுக்கொள்ளாமை துர்ப்பாக்கியம். அது ஒரு பயங்கர மோசமான வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் என சூரா சுருக்கமாக ஆனால் தெளிவாக விளக்கியது. இந்நிலையில் தூதை ஏற்றுக்கொள்ளலே வெற்றிகரமான பாக்கியம் நிறைந்த வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் என்பது தெளிவு. ஆனால் தூதை ஏற்றுக்கொள்ளல் என்பது வெறுமனே நாவால் ஏற்றுக்கொள்ளல் என்பது அல்ல. அது ஒரு வாழ்க்கை முறை என இப்பகுதி விளக்குகிறது. அதன் பொது உண்மைகளை எடுத்துக்காட்டி தெளிவுபடுத்துகிறது. இப்போது அந்த உண்மைகளை இறை வசனங்களூடே விளங்க முயல்வோம். கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. தன்னை தூய்மைப்படுத்திக் கொண்டு தனது இரட்சகனின் பெயரை நினைவு கூர்ந்து தொழுதவன் வெற்றி பெற்றான். இவ்வசனம் அந்த வாழ்க்கை முறையின் அடிப்படை உண்மையை விளக்குகிறது. தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ளல், வளர்த்து கொள்ளல், அத்தோடு இறைவனை வணங்கல் என்பதே அவ்வுண்மையாகும். இக்கருத்தை சற்று விளக்கமாக நோக்குவோம். தூய்மைப்படுத்திக் கொண்டு என மொழிபெயர்ப்பில் தரப்பட்டுள்ள சொல்லின் அல் குர்ஆனிய பதம் தசக்கா என்பதாகும். ஜகாத் என்னும் சொல்லின் அடியாக இச்சொல் பிறந்தது. ஜகாத் என்ற சொல் தூய்மை, வளர்தல் என்ற இரு கருத்துக்களையும் கொடுக்கிறது. இந்த வகையில் வாழ்வில் வெற்றி பெற விரும்புபவன் முதலில் குற்றங்கள், பாவச் செயல்கள் என்ற உள அழுக்குகளிலிருந்து தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பாவங்கள் இணை வைத்தல் போன்ற இறை நிராகரிப்போடு சம்பந்தப்படும் பாவமாக இருக்க முடியும். அல்லது பெருமை, கர்வம், பொறாமை, குரோத மனப்பாங்கு, முகஸ்துதி போன்ற பெரும் உள அழுக்குகளாக இருக்க முடியும். அன்றேல் விபச்சாரம், களவு போன்ற நடத்தைசார் உள அழுக்குகளாக இருக்கவும் முடியும். இரண்டாவது, நற்பண்பாலும் நற்செயல்களாலும் தன்னை அவன் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த உள ஒழுக்கமும் தூய்மையும் மனிதனை இறைவனின்பால் நெருங்கச் செய்யும். இப்பின்னணியில் அவன் இறை வணக்கத்தை தன் செயற்பாடாக கொண்டவனாக இருப்பான் என தொடர்ந்து அடுத்த வசனம் சொல்கிறது. இறைவனை வணங்குதல் என கூறும் வசனம் இறைவனின் பெயரை நினைவு கூர்ந்து என்பதையும் அதனோடு இணைத்து கூறுகிறது. பெயரை நினைவு கூறுதல் என்பது இறை பண்புகளை அறிதல், விளங்குதல் என்ற கருத்தை உணர்த்துகிறது. இறை பெயர் என்பதன் கருத்தை சூராவின் முதல் வசனத்திற்கான விளக்கத்தின் போது பார்த்தோம். அங்கு உமது மிக உயர்ந்த இறைவனின் பெயரை என இதே பிரயோகம் வந்தது.
தனது இரட்சகனின் பெயரை என்ற பிரயோகத்தில் வரும் இரட்சகன் என்ற சொல் வளர்ப்பவன், போஷிப்பவன் என்ற கருத்துக்களை கொடுத்து ஒருவகை நெருக்கத்தையும் ஏற்படுத்துகிறது. இந்த வகையில் வாழ்க்கையில் அடிப்படை உள தூய்மையை பேணி அதனை வளர்த்து கொள்ளலும் இறை வணக்கமாகும் என்பது தெளிவாகிறது. இக்கருத்தையே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழ்வருமாறு கூறினார்கள். நல்லொழுக்கங்களை பூரணப்படுத்தவே நான் அனுப்பப்பட்டேன். ஆதாரம் சஹீஹுல் அதப் அல் முஃப்ரத், இமாம் புகாரி, ஷேக் அல்பானியின் மீளாய்வுடன் முஸ்னத் அஹ்மத். அத்தகைய வாழ்க்கை போக்கு கொண்டவன் இறை தொடர்பு கொண்டவனாக வாழ்கிறான். அது அவனுக்கு ஆழ்ந்த மன நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கிறது. இது உலக வாழ்வில் அவன் பெறும் உயர்ந்த வெற்றியாகும். மறுமையில் அப்பெரும் நரக நெருப்பிலிருந்து தப்பித்து கற்பனையிலும் எண்ண முடியா சுகத்தை அவன் பெறுகிறான். அது அவன் பெறும் மாபெரும் வெற்றியாகிறது. இவ்வசனங்களில் காணப்படும் சொற்பிரயோக நுணுக்கங்கள் தரும் இரு கருத்துக்களை நோக்குவோம். ஒன்று, தூய்மைப்படுத்திக் கொண்டு என்பதற்கு அல் குர்ஆன் பாவித்துள்ள அரபு வார்த்தை தசக்கா என்பதாகும். இச்சொற்கட்டமைப்பு ஒரு காரியத்தை சிரமங்களுடனும் கஷ்டங்களுடனும் சாதிப்பதை காட்டுவதாகும். உல அழுக்குகளை விட்டுவிடுதலை பெறலும் நட்பண்புகளை வளர்த்து கொள்ளலும் ஒரு பெரும் போராட்டமாகும். அந்த வகையிலேயே கஷ்டங்களோடு மேற்கொள்ளும் பணி என்ற கருத்தை தரும் இப்பிரயோகம் இங்கு கையாளப்பட்டுள்ளது. இரண்டு, தனது இரட்சகனின் பெயரை நினைவு கூர்ந்து தொழுதவன் என்ற மொழிபெயர்ப்பின் அரபு வாக்கியம் வதக்கரஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா என்பதாகும். இவ்வசனத்தில் வரும் ஃப என்பது இணைப்பிடை சொல்லாகும். அச்சொல் அடுத்து என்ற கருத்தை கொடுக்கிறது. அதாவது தொழுகையுடன் அல்லது தொழுகையை துவங்கும் போது இறை ஞாபகம் அவசியமானது என்ற கருத்தை அது தருகிறது. இறை ஞாபகத்தோடு கூடிய தொழுகையே உண்மையில் தொழுகை. அந்த இறை நினைவு இன்றி அது உண்மையான தொழுகையாக மாட்டாது என்ற கருத்தையே இப்பிரயோகம் உணர்த்துகிறது. அடுத்து வரும் வசனங்கள் இரண்டும் இக்கருத்தின் எதிர்நிலையை விளக்குகின்றன. பல் துஅசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து ஹைரு வ அபகா. ஆனால் நீங்க உலக வாழ்வை மேலாக கொள்கிறீர்கள், மறுமையே சிறந்ததும் நிலையானதும் ஆகும். இறைவனை நினைவு கூர்ந்து வாழலே சாத்தியமானது. அத்தோடு மறுமை என்றொரு வாழ்வுண்டு, அங்கே நரகமும் எதிர்கொள்ள முடியா தண்டனையும் உண்டு என்பது இரண்டாவது உண்மை. ஆனால் மனிதன் உலக கவர்ச்சிக்கு உட்படுகிறான், அதன் இன்பங்களில் மூழ்கி போகிறான். அதன் விளைவாக உலக வாழ்வை முதன்மைப்படுத்துகிறான். இறைவனை நினைவு கூறல், மறுமை வாழ்வு என்ற உண்மைகளை புறக்கணிக்கிறான். தன் வாழ்விலிருந்து அவற்றை ஒதுக்குகிறான்.
ஆனால் உண்மை நிலை என்னவென்றால் மறுமை உலகமே தரத்தால் அதி உயர்ந்தது. அத்தோடு அழிவற்றது, நிலைத்து நிற்கவும் கூடியது. இந்நிலையில் அறிவுள்ள ஒரு மனிதன் உலகை முதன்மைப்படுத்த முற்பட மாட்டான். ஏற்கனவே வந்த வசனங்கள் இறை தூதை ஏற்றுக்கொள்ளலை ஒரு வாழ்க்கை முறையாக முன்வைத்தன என கூறினோம். அதன் இரு அடிப்படை அம்சங்களை முன்னைய வசனங்கள் கூறின. இவ்வசனம் மறுமை வாழ்வை முதன்மையாக கொள்ளலை அதன் மூன்றாவது அடிப்படை அம்சமாக தருகிறது. இறுதியில் சூரா இங்கு முன்வைக்கப்படும் உண்மைகள் மனித சமூகத்திற்கு தொன்று தொட்டு சொல்லப்பட்டு வரும் அடிப்படை உண்மைகள் என கூறுகிறது. இன்னஹாதா லஃபி ஸுஹஃபில் ஊலா சுஹஃபி இப்ராஹீம வ மூசா. இது நிச்சயமாக ஆரம்பகால வேதங்களில் மூசா இப்ராஹிமின் வேதங்களில் காணப்பட்ட விடயமாகும். இது என்ற சொல் இந்த சூறாவில் சொல்லப்பட்ட அனைத்து உண்மைகளையும் குறிக்கிறது. சூரா இறை உண்மைகளை விளக்கியது. சரியா பற்றிய அடிப்படை உண்மைகளை தந்தது. மறுமையின் பெருமானத்தையும் அதன் தண்டனையையும் விளக்கியது. மனித வாழ்வுக்கு அடிப்படையாக அமைய வேண்டிய உண்மைகளையும் தெளிவுபடுத்தியது. இவை அனைத்தும் பழைய வேதங்கள் சொல்லி வந்த உண்மைகள் என்கிறது இவ்வசனம். அப்பழைய வேதங்களை கொண்டு வந்த நபிமார்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் குறிப்பிடுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களின் தந்தை. யூதர், கிறிஸ்தவர், முஸ்லிம் என்ற மூன்று பெரும் சமூகங்களது நபிமார்களின் மூலபிதா அவராவார். அவரை அடுத்த பிரதான நபிமார்களில் ஒருவரே மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆவார். அத்தோடு இவ்விரு தூதர்களும் திட உறுதி பூண்டு போராடிய நபிமார்களும் ஆவார். இப்பின்னணியிலேயே இவ்விரு நபிமார்களும் இங்கே குறிக்கப்பட்டிருக்கலாம். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளித்து தூதை முன்வைக்குமாறு பணித்து ஆரம்பித்த சூரா இத்தூது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் போன்ற பழைய நபிமார்களின் தொடரே என கூறி முடிதல் மிக பொருத்தமாகவே அமைந்துள்ளது. சூரா தரும் சிந்தனைகளும் கருத்துக்களும். ஒன்று, இறைவனை துதி செய்தல் கடமையாகும். படைத்தல், சீராக அமைத்தல், வழிகாட்டல் என்ற மூன்று செயற்பாடுகளையும் நன்கு அவதானிக்கும் போது அது தெளிவாகிறது. இரண்டு, வழிகாட்டல் என்பது பிரபஞ்ச பொது உண்மை. மனிதனுக்கான வஹி மூலமான வழிகாட்டல் அதன் உயர்நிலையாகும். மூன்று, வஹியை இறை வழிகாட்டலை சுமந்து வரும் மனித தூதரானவர் தனக்கு ஓதி காட்டப்படும் அல் குர்ஆனை மறந்து விடாதிருத்தல் தனது வாழ்வை இலக்குத்தன்மை கொண்டதாக அமைத்துக் கொண்டிருத்தல் என்பவை மூலம் தூதை சுமக்கும் தகுதி பெற்றவராகிறார். நான்கு, வஹி இறை வழிகாட்டல் கொண்டுவரும் ஷரீஆ வாழ்க்கைக்கான கோட்பாடும் சட்ட ஒழுங்கும் பின்பற்ற இலகுவானது. எனினும் அதனால் பயன்பெறும் எண்ணமுள்ளவரை நோக்கியே இறை தூதர் பேசுவார். ஐந்து, இறை வழிகாட்டலை ஏற்காமையானது மறுமை நாளின் மிக மோசமானதொரு விளைவாகவே கொடுக்கும். அதனை தெரிவு செய்தல் மிக பெரியதோர் அபாக்கியமே ஆகும். ஆறு, உலக வாழ்வினதும் மறுமை வாழ்வினதும் வெற்றிக்கு அடிப்படை உள தூய்மையாகும். அத்தோடு இறைவனை மனதிலிருத்தி தொழுது இறை தொடர்பை அடிக்கடி ஏற்படுத்திக் கொள்ளல் அந்த வெற்றிக்கான நடைமுறை பிரயோகமாகும். ஏழு, மறுமை உலகின் உன்னத தன்மையையும் நிரந்தர பண்பையும் புரியாது உலக வாழ்வுக்கு முன்னுரிமை கொடுத்து அதில் மூழ்கி போதலின் காரணமாகவே இறை தூது காட்டும் ஆன்மீக அடிப்படையிலான வாழ்வு புறக்கணிக்கப்படுகிறது. எட்டு, இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த சிந்தனைகள் ஆரம்ப தூதர்களின் வழிகாட்டல்களும் ஆகும். இத்துடன் குர்ஆனிய சிந்தனையிலிருந்து ஸுரா அல் அஃலா தப்ஸீர் விளக்க உரை முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.